பசும்பன் முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா அறுபத்தி மூன்றாவது குரு பூஜையை முன்னிட்டு பசும்பொன்னில் வீராஞ்சலி செலுத்த வருகை தரும் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களை வணங்கி வரவேற்பது பொன் மணிபாஸ்கரன் முன்னாள் மாவட்ட சேர்மன் மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி சிவகங்கை தன் வாழ்நாளில் மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு சுமார் நாலாயிரம் நாட்கள் விழாவை அரசு தரப்பில் கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டவர் பொன்மணச் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர்கள் அவளுக்கு மேலும் புகழ் சேர்க்கின்ற விதமாக பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சரிடத்திலே நாங்கள் கடிதம் கொடுத்திருக்கின்றோம் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூணாவது குரு பூஜை விழாய் முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நானும் எங்களுடைய மூத்த தலைமை கழக நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற அனைவரும் தேவர் ஐயா அவருடைய நினைவிடத்தில் மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தியுள்ளோம் பொன்முனை செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தேவர் திருமகனார் பிறந்த நாளை ஜெயந்தி விழாவை அரசு தரப்பில் கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டவர் பொன்மணச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேசியமும் தெய்வமும் தனது இரு கண்களாக கொண்டு வாழ்ந்தவர் தெய்வ திருமகனார் பசுமன் தேவர் ஐயா அவர்கள் பொன்மனச்சம்பல் புரட்சி தலைவர் எம் ஜி தேவர் ஐயாவர்களுக்கு புகழ் சேர்க்கின்ற விதமாக என்ற வளாகத்திலே முழு உருவப்பட தேவர் ஐயாவுடைய முழு உருவப்படத்தை திறந்து வைத்து அவருக்கு புகழ் சேர்த்தினார்கள் புரட்சி தலைவி அம்மாவர்கள் முதலமைச்சர் காலகட்டத்தில் சுமார் பதிமூன்றரை கிலோ தங்கத்தில் தேவர் ஐயா நினைவிடத்தில் இருக்கின்ற தேவர் ஐயா அவருடைய சிலைக்கு தங்க கவசம் சாற்றினார் அதே போல இதை புரட்சி தலைவி அம்மாவர்கள் தேவர் ஐயாவர்களுக்கு புகழ் சேர்க்கின்ற விதமாக நந்தனத்தில் முழு உருவ திரு திருவுருவச் சிலையை நிறுவி தேவர் ஐயாவுக்கு பெருமைப்படுத்தினார் தேவர் ஐயாவர்கள் தன் வாழ்நாளில் மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு சுமார் நாலாயிரம் நாட்கள் சிறையிலே இருந்தவர் தேவர் ஐயாவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தேர்தல் முதுகுளுத்தூர் சட்டமன்ற தேர்தல் இரண்டு தேர்தலிலும் தேவர் அவர்கள் ஒரே நேரத்தில் போட்டியிட்டு அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று மக்கள் செல்வாக்குமிக்க தலைவர் என்று அந்த காலகட்டத்தில் நிரூபித்து காட்டியவர் அவருடைய வாழ்ந்த காலத்தில் தனக்கு சொந்தமான பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை ஏழைகளுக்கும் பட்டியல மக்களுக்கும் பிரித்து கொடுத்து ஏழைகளை வாழ வைத்த கொடை வள்ளலாக திகழ்ந்தவர்கள் எப்படி பேருக்கும் புகழுக்கும் உரியவர் நம்முடைய மரியாதைக்குரிய அவர்கள் அவளுக்கு மேலும் புகழ் சேர்க்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அவர்களுக்கு ரத்னா வழங்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சரிடத்திலே நாங்கள் கடிதம் கொடுத்திருக்கின்றோம் அவர் தேசிய தலைவராக ஒரு விளங்கியவர் மக்களுக்காக பாடுபட்டவர் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி மக்களுக்கு தொண்டாற்றியவர் அப்படி உயர்ந்த உள்ளம் கொண்ட தேசபக்தி மிக்க மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய தேவர் ஐயாவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக நேரடியாக மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளோம் என்பதை தெரிவிக்கின்றோம் இது ஒரு உயர்ந்த இடம் தேவரையா என்பது அனைத்து மதத்தை சார்ந்தவருக்கும் ஜாதியை சேர்ந்தவருக்கும் பொதுவானவர் தேசபக்தி மிக்கவர் தேசத்துக்காக பாடுபட்டுவர் மக்களுக்காக பாடுபட்டுவர் அப்படி இருக்கின்ற ஒருவருக்கு அனைவரும் பெரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா அறுபத்தி மூன்றாவது குரு பூஜையை முன்னிட்டு பசும்பொன்னில் வீர அஞ்சலி செலுத்த வருகை தரும் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களை வணங்கி வரவேற்பது பொன் மணிபாஸ்கரன் முன்னாள் மாவட்ட சேர்மன் மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி சிவகங்கை